Hi friends, நாட்டுக்கோழியை யூஸ் பண்ணி நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழியிலேயே உப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 10 பல்லு பூண்டு, ஸ்மால் சைஸ் இஞ்சி, 20 பல்லு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து முதல்ல நல்லா வதக்கிக்கிறேங்க. வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட அரை ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு சேர்த்து சூடேறவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த குழம்புக்கு மிளகும் சீரகமும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நல்லா சூடேறி வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கிறேங்க. அடுத்து குழம்பு ரெடி பண்ண ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் 3 டேபிள் ஸ்பூன். வாசனைக்கு அரை ஸ்பூன் ஜீரகம், கல்பாசி, ஏலக்காய், கிராம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறேங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு தக்காளி சேர்த்து வதக்கிக்கிறேங்க. வதக்கும்போது அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்குங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட 3/4 கிலோ நாட்டுக்கோழியை சேர்த்துக்கிறேன். நாட்டுக்கோழி கடையில் வாங்கும்போதே மஞ்சள் தடவி வாட்டி தாங்க அப்படின்னு சொல்லி வாங்குங்க. 2 டைம் கழுவிட்டு தண்ணி இல்லாமல் கறியை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி மசாலா சேர்த்து வதக்கும்போது அந்த பச்சை வாசனை போய் சூப்பராக இருக்கும். அடுத்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்குனதை அரைச்சி அந்த விழுதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 400 ml தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃபைனலாக கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக விடுங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், சூப்பராக குழம்பு அந்த எண்ணெய்னா பிரிஞ்சு கறியும் வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா குக்கர்லேயும் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி தாளித்து விட்டுட்டு நல்லா சூப்பராக கமகமான வாசனையான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். இதே போல் நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நாட்டுக்கோழி உப்புக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த நாட்டுக்கோழியில் தண்ணி குழம்பு உப்புக்கறி சாப்பிட பிடிக்கும்னு மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. அடுத்து மண் சட்டியில் நாட்டுக்கோழி உப்புக்கறி செய்ய போகிறேன். இந்த ரெசிபிக்கு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 10 சின்ன வெங்காயம், 15 காய்ஞ்ச மிளகா. இந்த உப்புக்கறிக்கு காஞ்ச மிளகாயின் டேஸ்ட்டு தான் அருமையாக இருக்கும். நல்லா இதை வதக்கிக்கிறேங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3/4 கிலோ நாட்டுக்கோழியை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து அந்த ஆயில்லையே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கும் போதே அந்த பச்சை வாசனைனா போய் சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்துட்டு இதை வேக விடுங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நல்லா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக விடுங்க. சூப்பராக வெந்துடும். சப்போஸ் உங்களுக்கு சட்டியில் வேக வச்சது இல்லைன்னா குக்கரில் வேக வச்சு கூட தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக கறி வெந்துருச்சு. உப்பு கறினாவே இந்த மாதிரி செஞ்சால் தான் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி கறி வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. கமகமனு வாசனையான அதிக மசாலா இல்லாமல் உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நாட்டுக்கோழி வாங்குனீங்கன்னா இந்த உப்பு கறியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Nithilam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching.